ஆம் ஆண்டு MCQ 7வது வினாவில் வந்த கிளைக்கோ பகுப்பு தொடர்பான இந்த வினாவை செய்யறதுக்கு தேவையான கிளைக்கோ பகுப்பு தொடர்பான தியரியை நாங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம், இதன் மூலமாக இந்த கேள்வி எப்படி செய்யலாம் என்ற விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு தெரியும், கிளைக்கோ பகுப்பு என்பது காற்று சுவாசம், காற்றினுடைய சுவாசம் இரண்டுக்கும் பொதுவான ஒரு படியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு தெரியும், களத்தின் சைட்டோசல்ல நடக்கும். இந்த செயல்முறைக்கு தேவையான நொதியங்கள் எல்லாமே களத்தின் சைட்டோசல்ல தான் காணப்படும். அப்ப இந்த செயல்முறைக்கு ஒட்சிசன் தேவையில்லை. அப்ப ஒட்சிசன்ல தங்கிராத ஒரு செயல்முறையாக இருக்கும். அப்ப ஒட்சிசன் இருந்தாலும் நடக்கும், இல்லாட்டி நடக்கும்ன்றதுனாலதான் ஒட்சிசன்ல தங்கி இல்லை. இப்ப முதலாவது உங்களுக்கு தெரியணும், 6 கார்பன் கொண்ட குளுக்கோஸ் மூலக்கூறானது 2 ATP சக்தியை செலவழித்து அல்லது பயன்படுத்தி 2 பைருவேட் மூலக்கூறுகளாக உடைக்கப்படுது. இப்ப இது இந்த குளுக்கோஸ் மூலக்கூறு 6 கார்பன் என்று சொன்னால் இந்த 6 கார்பன் கொண்ட சேர்வையானது குளுக்கோஸ் ஆனது இந்த இடத்தால உடையுது. அப்ப இந்த உடைக்கிறதுக்கு 2 ATP சக்தியை பயன்படுத்தி செலவழிச்சு கொண்டுதான் உடையுது. அந்த உடையக்கூடிய அந்த சேர்வை, இந்த 3 கார்பன் கொண்ட சேர்வை தான் நாங்க சொல்ல பைருவேட். ஸோ 2 மூலக்கூறு உருவாகிறதுனாலதான் 2 பைருவேட் என்று சொல்லி இங்க காட்டிருக்கேன். அப்ப ஒரு பைருவேட் எண்ணிக்கை கார்பன் எண்ணிக்கை 3, மற்றைய 3 அதற்கு காட்டப்பட்டிருக்கு. அப்ப இங்க 2 ATP செலவழிச்சு கொண்டுதான் குளுக்கோஸ் பைருவேட்டாக உடைக்கப்படுது. இதன் போது உங்களுக்கு தெரியணும், NAD+ ஆனது என்ன செய்யும் என்றால் இந்த குளுக்கோஸ் உடைக்கப்படும் போது வரக்கூடிய 4 ஐதரசன் அயனை பயன்படுத்தி, இலத்திரனும் இங்க தேவைப்படும், பிரதான 4 ஐதரசன் அயனை பயன்படுத்தி 2 NAD+ ஆனது 2 NADH ஆக தாழ்த்தப்படுகிறது. 2 NAD+ ஆனது 2 NADH ஆக தாழ்த்தப்படுது. தேவையான ஐதரசன் அயன்கள் எண்ணிக்கை 4. அப்ப இங்க 2 ATP பயன்படுத்தப்பட்டுச்சு. அடுத்தது இங்க 2 NAD பிளஸ்ல இருந்து 2 NADH தாழ்த்தப்பட்டு உருவாகும். அப்ப இது ஒரு விளைவு NADH, 2 NADH ஒரு விளைவு, 4 H plus பயன்படுத்தி உருவாகும். அதே நேரம் கீழ்ப்படை பொஸ்போரிலேட்டத்தில் உங்களுக்கு தெரியும், கிளைக்கோ பகுப்பு கிரெப்ஸ் வட்டம், இந்த 2 படிகள்ல தான் கீழ்ப்படை பொஸ்போரிலேட்டம் நடக்கும். இன்னொன்று ATP உற்பத்தி செயல்முறை தான் ஒட்சியேற்ற பொஸ்போரிலேட்டம், அது இலைமணியினுடைய உள்மென்சல் உச்சி நடக்கும். அப்ப இங்க நடக்கிறது வந்து கீழ்ப்படை பொஸ்போரிலேட்டம். அப்ப இந்த 4 ATP மூலக்கூறுகள் கீழ்ப்படை பொஸ்போரிலேட்டத்தினால் உற்பத்தியாகுது.
ஆகவே ஏற்கனவே 2 ATP செலவழிக்குது. இப்ப கீழ்ப்படை பாஸ்போரிலேற்றத்தினால் 4 ATP உருவாகுதுன்னு சொன்னால், இப்ப இங்க தேறிய நயமாக 2 ATP கிடைக்கும். அப்ப தேறிய ATP தான், நெட் ATP தான் 2 ATP. தேறிய ATP 2 ATP. அதே மாதிரி 2 பைருவேட் மூலக்கூறு, அதே போல 2 NADH. ஆகவே கிளைக்கோ பகுப்பு செயல்முறையின் விளைவுகளாக 2 NADH, 2 pyruvate, 2 ATP தேறியதாக கிடைக்குது. அப்ப இங்க வந்த கேள்வி என்னன்னு சொன்னால், கேள்வி கிளைக்கோ பகுப்பில் ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறிலிருந்து உண்டாகும் மொத்த ATP மற்றும் NADH எண்ணிக்கை. இப்ப எங்க கேட்டுச்சான்? மொத்தம் கேட்டுச்சான். அப்ப மொத்தமாக இங்க உருவாகக்கூடிய ATP எண்ணிக்கை 4, மொத்தமாக 4. அதனுடைய உருவாகக்கூடிய NADH எண்ணிக்கை 2. ஆகவே 4 2ன்னு சொல்லப்படுற விட 5 விட. ஆனா இந்த கேள்வியை அவங்க ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றம் செஞ்சாங்கண்டா, அதாவது கிளைக்கோ பகுப்பில் ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறு உண்டாகும் தேறிய ATP மற்றும் NADH எண்ணிக்கைன்னு சொல்லியிருந்தாங்கன்றால் அங்க விட வரப்போறது எங்களுக்கு 2 2, 2 NADH 2 ATP வந்திருக்கு தேறியதுன்னு சொன்னா. தேறி என்று சொல்லாம அங்க மொத்தம் என்று சொல்றதுனால எங்களுக்கு விட வரப்போகுது 4 ATP 2 NADH விட. இப்ப நீங்க கேட்கலாம், மொத்தம்னு சொல்லாம தேறியன்றும் சொல்லாம ATP எண்ணிக்கை என்று கேட்டா என்ன விட? அப்ப அந்த நேரத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னா 2 ஆன்சர் தருவாங்க. எப்படி? அப்படி ஒரு கேள்வி ஒன்று பாஸ் பேப்பர்ல வந்ததுதான் எங்களுக்கு. எப்படின்னா, அதாவது ATP கிளைக்கோ பகுப்புல உருவாகிற ATP எண்ணிக்கைன்னு சொல்லியிருந்தாங்கடா, 2 ATP எடுக்கிறதா 4 ATP எடுக்கிறாங்க ஒரு சந்தேகம் வரும். அதனால அந்த ஆண்டுல ரெண்டையும் எடுத்து அந்த கூற்றுல ஒரு கூற்றத்தை வந்தது. அப்ப 2 இடத்தையும் கொடுத்திருந்தாங்க, 4 கொடுத்திருந்தாங்க. ஆனா அப்படி பிரச்சனை வரப்பட அந்த கேள்வியிலன்றதுக்காகத்தான் அவங்க மொத்தம் என்று சொல்லி கேட்கறதுனால 4 2 தேறி என்று கேட்டாங்கன்றால் எப்படி வரப்போகுது? 2 2 வந்திருக்கு. சோ இங்க இந்த ஆண்டுக்குரிய கேள்விக்குரிய சரியான விட 4 ATP 2 NADH சொல்லி வரும். சரிதானே? அப்படிதான். அப்ப கிளைக்கோ பகுப்புல இங்க நடக்கிற நீங்க பிரதான செயல்முறை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. குளுக்கோஸ் ஆனது பைருவேட்டாக உடைக்கப்படுது. இதற்காக 2 ATP சக்தி பயன்படுது. இது பயன்படுறது, இது உருவாகிறது, இது உருவாகிறது, அதனால கிடைக்குது. அப்ப ஒன்று சொன்னோம், பைருவேட்டா உடைக்கப்படுற குளுக்கோஸ் ATP பயன்படுத்தப்படுறது. அதே நேரம் NAD plus NADH உருவாகிறது. அதுவே கீழ்ப்படை பாஸ்போரிலேற்றத்தினால ATP உருவாகிறது. இதனால நான் சொல்ற இந்த 4 செயல்முறையும், இது 1 2, அதே போல 3 4, இந்த 4 செயல்முறைகளும் கிளைக்கோ